வணக்கம். இன்னைக்கு காலையில் பூரி பூரி எங்கள் வீட்டில் செஞ்சு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. எல்லாரும் எனக்கு பிடிக்காது உனக்கு பிடிக்காதுன்னு இப்படி சொல்லவும் பூரி செய்கிறதே கிடையாது. சப்பாத்தியும் நானும் பையனும் தான் சாப்பிடுவோம். பூரி அப்படியே விட்டாச்சு. அதனால் எங்கேயாவது ஊருக்கு போனால் அப்படி தான் நான் பூரி சாப்பிட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி தங்கச்சி ஃபேமிலி இருந்ததுனால சரி கொஞ்சம் பூரி செஞ்சு பிளாக் சன்னாவும் பொட்டேட்டோவும் போட்டு ஒரு குருமா வச்சேன். நல்லா இருந்துச்சு. நான் நல்லா சாப்பிட்டேன். அப்புறம் மதியம் வந்து சிம்பிளாக தான் தயிர் சாதம், அது நல்லா தாளித்து கிளறியிருந்தேன். அப்புறம் பீட்ரூட் பொரியல், இது குக்கும்பர் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்தேன். மிளகா, மோர் மிளகா இருக்கு இல்லையா, அது அதுதான் நீ எங்களுக்கெல்லாம் பெரியவங்களுக்கெல்லாம் அதான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் மாம்பழம், அப்புறம் மாங்காய், மாங்காவும் இருந்துச்சு. என் பொண்ணு மாங்காய் தான் சாப்பிடுவா, மாம்பழம் சாப்பிட மாட்டா. அதனால் மாங்காய் எல்லாம் இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டாச்சு. நாளைக்கு பார்க்கலாம்.